ஓம் சத்குருவே நம ஓம். ஓம் சத்குரு சச்சிதானந்த காளிமுத்து சாமியே நம ஓம். ஓம் ஓம் சத்குருவே நம ஓம். ஓம் சச்சிதானந்தமே நம ஓம். ஓம் சத்குரு சச்சிதானந்த கணக்கன்பட்டி காளிமுத்து சாமியே நம ஓம் நம ஓம் நம ஓம்.
ஒரு கேள்வி, அதுக்கு மட்டும் அப்படியே பதில் சொல்லிடுங்க.
ம்
ஒருத்தர் வந்து ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தாருங்க, ஐயா கும்பிட்றதுக்கு திதி, நட்சத்திரம், அப்புறம் பஞ்சபட்சி இதெல்லாம் பார்த்து தான் போகணுங்கிற மாதிரி போட்டிருந்தாரு.
ம் ம்
அந்த மாதிரி ஐயாவுக்கு என்ன மாதிரி எல்லாம் மக்கள் வந்து எல்லாம் கொஞ்சம் குழப்பத்தில் தான் இருப்பாங்க, இப்படியெல்லாம் போகணுமா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கான விளக்கத்தையும் சொல்லிட்டீங்கன்னா
இப்போது ஒருத்தருக்கு வயிற்று வலி வருதுன்னா ராகுகாலம், யமகண்டம், அஷ்டமி நவமி பார்த்தா வரும்.
அப்படி வராது.
அது நல்லா அவன் அவனுக்கு நல்ல நேரத்தில் பிறந்திருந்தாலும் அது எப்போ வேணாலும் வரும். அப்போ வயிற்று வலின்னு வரவன் வந்து டாக்டர்கிட்ட போகும்போது இன்றைக்கி அஷ்டமி ராகுகாலம் தள்ளி போட்டு போகலாம் அப்படின்னு போவாங்களா? உடனே போய் பார்த்தா தான் அதுக்கு ஒரு இது கிடைக்கும் இல்லையா? அப்போது சித்தர்கள் வணங்குவதற்கு நேரம் காலங்கள் தேவையே இல்லை. நீங்கள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சு வணங்கலாம், விடிகாலத்தில் நாலு மணிக்கும் வணங்கலாம், சாப்பிடும்போது வணங்கலாம், ஏன் பாத்ரூமில் டாய்லெட்டு போகும்போது வணங்கலாம். ஏன் நான் டாய்லெட்டை கூட அசிங்கம் பார்க்கலன்னா ஐயா சொல்லுவார், கையில் அசிங்கத்தை தள்ள சொல்லுவார். ஏன்டா நீ சாப்பிட்டது தாண்டா வெளியே வந்தது, தள்ளுறதுக்கு என்னடாங்குவார். அப்போது எதையும் அசிங்கத்தை அசிங்கமாக பார்த்தா அசிங்கமாக தான் இருக்கும். அப்போது இந்த உலகத்தில் வந்து சித்தாந்த வணங்கக்கூடிய ஒரு அமைப்பு வேத சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது சொல்லப்பட்டு இருந்தாலுமே ஐயா பொறுத்த வரைக்கும் நாள் கிழமையெல்லாம் கிடையாது. அமாவாசை, பௌர்ணமி, புனர்பூச நட்சத்திரம் கூட அவர் அவர் ஜீவசமாதி ஆனனால கும்பிட்றாங்க. அமாவாசை பௌர்ணமின்னா அப்படி அவர் ரெகுலாரிட்டி வைக்கும்போது கூட்டங்கள் வரும்போது அதில் பயனடைகிறதுக்காக வச்சாங்க. எல்லா நேரத்துலையும் சித்தர்கள் விழிப்போடு தான் இருக்காங்க, எல்லா நேரத்துலையும் சித்தர்கள் சக்தியோடு தான் இருக்காங்க. அவருக்கு தேவையானது நீங்கள் உங்கள் மனசை ஒப்படைக்கிறீங்களா தான் முக்கியமே தவிர நேரங்காலங்கள் முக்கியமே கிடையாது. அதுக்கு திதி அவங்கவுங்க நட்சத்திரத்தில் தான் போய் கும்பிடணும் அப்படிலாம் கிடையாது. எல்லா நட்சத்திரமும் நல்ல நட்சத்திரம் தான். அதனால் எல்லா நாளும் நல்ல நாட்கள் தான். எல்லா நாட்களும் எல் நல்ல நாட்களாக நீங்கள் நினைக்கும் போது தான் எல்லா நாட்களையும் உங்களுக்கு நல்லது அமையும். இது கெட்ட நேரம் அது நான் இன்னும் ஒதுக்கி வச்சிங்கன்னா, அஷ்டமி நவமின்னு ஒதுக்கி வச்சிங்கன்னா அப்போது அந்த அஷ்டமி நவமியில் கெட்டது வந்தால் நீங்கள் தான் அனுபவிக்க போகிறீங்க. அப்போ நீங்களாக கெட்டதை வந்து தனிப்பட்ட முறையில் கெட்ட காலம்னு ஒதுக்கி வைக்கிறீங்க. சித்தர்கள் பொறுத்த வரைக்கும் எல்லா காலமும் எல்லா நேரமும் நிமிடம் ஒவ்வொரு செகண்டும் அவங்களுக்கு நல்லதே. அதனால் எந்த நிமிஷமும் அவர்களுடைய பார்வையில் அவர்களுடைய சிந்தனையில் எப்பயுமே அவருடைய சரணத்தை சொல்லி நாம் நினைவோடு இருந்தோம்னா அவர் நம்மள நம்ம கூடயே இருந்து அவர் ஆசீர்வதிப்பார். இதுதான் உண்மை.
நன்றிங்க.
ம்.
நான் தான் கேட்கணும்னு நினச்சேங்க. நான் ஓகே.
அதான் தான். அதனால் அவருக்கு நேரங்காலங்கள் கிடையாது. அதே மாதிரி அவருக்கு இந்த படையல் அது வைக்கணும் அப்படின்னு கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் அடிக்கடி மேங்கோ ஜூஸ் குடித்தார், டீ குடிப்பார், புகையில அடிக்கடி போடுவார். அப்பளம் அழகாக எல்லாரும் சாப்பிட்ட பிறகு தான் அவர் சாப்பிடுவார். எப் எவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்தாலும் எல்லோரும் சாப்பிட்ட பிறகு தான் சாப்பிடாரு. அந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவர் சாப்பிட்றது இந்த அப்பளத்தை மட்டும்தான் சாப்பிடுவார். அது இல்லாமல் இந்த ரசம் மோர் எல்லாம் குடித்து மொதல் ச அப்படியே ரசம் மோர் குழம்ப ஊற்றி அப்படியே குடிப்பார். அவருடைய போக்கெலாம் வேறு. அந்த மாதிரிலாம் நாம் இருக்கவும் முடியாது. எல்லாம் இன்றைக்கி வந்து அவர் மாதிரியே போலியான வேஷங்கள் போட்டு நடிக்கக்கூடிய மக்கள் தான் அதிகம். வள்ளலார் மாதிரி இன்னொருத்தர் வரல, சீரடி பாபா மாதிரி இன்னொருத்தர் வரல. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், முகங்கள்லாம் வேறப்பட்டு அந்த மாதிரி சீரடி பாபா இவர் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு இது வரைக்கும் இல்லை. கணக்கம்பட்டி மாதிரி இன்னொருத்தர் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது முழுக்க முழுக்க நூறு பர்சன்ட் நீங்கள் நம்பியே தீரணும். ஒருத்தர் அந்த மாதிரி நடிக்கிறார் என்றால் அவர் ஏமாற்றுகிறார்னு அர்த்தம். ஐயானுடைய பொறுத்த வரைக்கும் வந்து அவர் இந்த உலகத்தில் அவதரிக்கிறார்னா எத்தனையோ லட்ச பக்தர்கள் இருக்காங்க. ஐயா இருந்த காலத்தில் வந்து போனவங்க அவங்க மனசில் அவங்க கண்டிப்பாக அவர் எடுத்து காட்டுவார். ஏன் இப்போ என்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நிச்சயமாக இவங்க உண்மை ஐயா வந்திருக்கான்னு தெரியும். எங்களுக்கு அந்த அசிரியர் மூலம் சொல்லுவார், டைரெக்டாக காட்டுவார், ரோலில் நடந்து போகும்போது காட்டுவார். அதனால் வந்து நிச்சயமாக இப்போ போலியாக நடிக்கிறாங்க. பச்சை ஷர்ட்டை போட்டுக்கிட்டு அவர் மாதிரியே விபூதி தடவிட்டு அவர் மாதிரியே பேசிக்கிட்டு எல்லாம் வந்து தன்னுடைய பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தை வளர்த்து வளர்த்து கொள்ளவும் தன் புகழை தேடுறதுக்கு தான் செய்கிறாங்க. ஐயா இந்த விஷயத்திலலாம் நான் இருக்க மாட்டார். அவங்களுக்கு காலம் காலம்தான் பதில் சொல்லும். அதனால் இதை நம்ப வேண்டாம். ஐயா மட்டும் எப்படி உங்கள் தாய் தந்தை ஒருவரோ அந்த உருவத்தை நீங்கள் எப்படி மறக்காமல் இருக்கிறீங்களோ அதே மாதிரி குரு ஒருத்தர்னு நினைங்க. அது இந்த ரூபத்தை மட்டும் நினைங்க. கூட வேறு ரூபத்துக்கு தாவனிங்கன்னா இவர் மற உங்களை உங்களை கழட்டி விட்டுருவார். இருக்கிற மூட்டை அவர் இவ்வளோ நாள் சுமந்த மூட்டையை உங்கள் கையில் கொடுத்துருவார். ஐயாவை கெட்டியாக பிடிச்சிங்க. மற்ற குருமார்களையும் வணங்க கற்றுங்க. போலியான குருமார்களை நம்பாதீர்கள். அதுதான் சொல்கிறேன். ஒரு ஒன்றுக்கு ஒன்று அப்படியே ஒரு காம்பன்சேட் பண்ணுற மாதிரி அதே மாதிரி நடிக்கிறவங்கள நம்பவே நம்பாதீங்க. சீரடி மாதிரி கப்பா கட்டு சீரடி மாதிரி தான் இருந்தாங்க. வள்ளலார் மாதிரி முக்காடு போட்டிருந்தால் வள்ளலார் மட்டும்தான் இருந்தார். அப்போது நீங்கள் கோடிசாமி பார்த்தீங்கன்னா அவர் ராஜா வேஷத்தில் இருந்தார். அதே மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டரிஸ்டிக்ஸில் இருந்தாங்க. அவங்க உடை உடை நடை உடை பாவனைலாம் வேறு மாதிரி இருந்தது. அதே மாதிரி இமிட்டேஷன் பண்ணுறவங்ககிட்ட கண்டிப்பாக நான் மனப்பூர்வமாக கேட்டுக்கிறேன், அவங்கக்கிட்ட போகாதீங்க, ஏமாந்து போகாதீங்க. எதுவும் இல்லை. நான் எதுக்காக சொல்கிறேன்னா, உங்களில் ஒருத்தரை வந்து ருத்ராட்ச கொட்டை போட்டு நூறு பேர்த்துக்கு நான் வந்து நல்லதே சொன்னால் சொல்ல வைக்கிறேன்னு வச்சுக்க, நானே நூறு பேர்த்த கூப்பிட்டு வரேன், நூறு பேர்த்துக்கு நல்லது சொல்ல வச்சேன்னா அதில் கண்டிப்பாக இருபத்தஞ்சி பேர்த்துக்கு நடக்கும். நீங்களே சாமியாராக எல்லாம். ஆனால் ஐயாவை பொறுத்துக்கு அப்படி இல்லை. அமெரிக்காவில் என்ன நடக்குன்னா தெரியும், அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் முக்காலும் அறிந்தவர். மழை வேணா மழை வந்து பார்த்தேன், காற்றை நிறுத்தி பார்த்தேன், எத்தனையோ உயிர்களை காப்பாற்றி பார்த்தேன், இன்னும் எத்தனை ஜென்மங்கள் எடுத்த இந்த இன்றைக்கி வந்து ஜீவ சமாதியில் வந்து மிகப்பெரிய சக்தியினுடைய பீடத்தின் அதிபதியாக இருக்கார். அதனால் அவரை கெட்டியாக பிடிச்சுங்க. அவர் வாழ்ந்த காலத்தை விட இன்றைக்கி அதிகமாக செய்துட்ருக்காரு. அதனால தான் மக்கள் கூட்டம் பெருகி வருது. கணக்கம்பட்டியில் ஒவ்வொரு இடத்துல ஆலயங்கள் பெருகி வருது. ஒரு காலத்தில் மிகப்பெரிய ஒரு கடவுளுடைய அவதார புருஷராக எல்லாத்துக்கும் காட்சி கொடுப்பாங்கிறது உண்மை. கெட்டியாக கணக்கம்பட்டி ஐயாவை பிடிச்சுங்க. ஏன்னா என்ன தான் இருந்தாலும் உங்கள் தாய்மடியில் நீங்கள் படுக்கிற மாதிரி நான் படுக்க முடியாது. ஏன்னா என் தாய் என் என் தாய் எனக்கு உயர்ந்தது, உங்கள் தாய் உங்களுக்கு உயர்ந்தது. அந்த மாதிரி குருவை நினைங்க, உங்கள் தாய் மாதிரி தகப்பன் மாதிரி நினைங்க. அவர் மடியில் நீங்கள் பட்ட உரிமை, உங்கள் உரிமை கொண்டாடுங்க. நான் உங்கள் கூட தான் இருப்பேன், நீங்கள் தான் என்ன வழி நடத்தணும்னு உரிமை கொண்டாடுங்க. உரிமையோடு கேளுங்க. நான் இதுக்காக அதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு மட்டும் வேண்டிக்கவே வேண்டிக்காதுங்க. அரிசி சிப்பம் கொடுக்குறேன், இதை இதை பண்ணுறேன் வேண்டிக்காதீங்க. ஐயாவுக்கு அங்கே ஐயா நினச்சாருன்னா கோடி சொன்னால் ஆக்க முடியும், பிச்சைக்காரனையும் ஆக்க முடியும். மே அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் எதுவுமே உங்கள்கிட்ட எதிர்பார்க்கல, உங்கள் மனசை தான் எதிர்பார்க்காரு பார்க்குறாரு. அவர்கிட்ட சரணாகதி அடைங்க, உரிமையோடு கேட்க கேளுங்க, எனக்கு செய்து கொடுங்கன்னு கேளுங்க. தகப்பனார்கிட்ட கடை வீதியில் போனால் ஒரு பொம்மை பொம்மை வேணும், தகப்பனார்கிட்ட எப்படி அடம் பிடிச்சி ஒரு குழந்தை வாங்குதோ அந்த மாதிரி நாம் குழந்தையாக இருந்து நம் தகப்பனாரான கணக்கம்பட்டியை அவரை காலை பிடிச்சி விடாமல் கேளுங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஓம் சத்குருவே நம ஓம்.